ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. கொப்பரை தேங்காய், அதாவது தேங்காயை உலர வைத்து கிடைக்கக்கூடிய உலர் தேங்காய் பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொடுக்குது. இந்த உலர்ந்த கொப்பரை தேங்காயில ஆரோக்கியமான கொழுப்பு நிறைந்து காணப்படுது. இதுல இருக்கக்கூடிய லாரிக் அமிலம் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. இதுல vitamin C, vitamin E, riboflavin, vitamin B six, தாமிரம், செலினியம், இரும்புச்சத்து, மெக்னீசியம், பொட்டாசியம், துத்தநாகம் போன்ற தாதுக்களும் காணப்படுது. தொடர்ந்து இதை நம்ம சாப்பிட்டு வரும் பொழுது உடலுக்கு பல்வேறு ஆரோக்கிய நன்மைகள் கிடைக்குது. கொப்பரை தேங்காயில நார்ச்சத்து காணப்படுது. இது செரிமானத்திற்கு நல்லது. ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையின் அளவை இது கட்டுப்பாட்டுக்குள்ளால வைத்திருக்க உதவுது. உடலுக்கு ஆற்றலை தந்து கொழுப்பை எரிக்க உதவுது. இது கெட்ட கொழுப்பின் அளவை குறைத்து நல்ல கொழுப்பின் அளவை அதிகரிக்குது. கொப்பரை தேங்காய் மூளையின் செயல்பாட்டை ஊக்குவிக்குது. உலர்ந்த தேங்காயில இருக்கக்கூடிய சில ரசாயனங்கள் நரம்பியல் கடத்திகளின் உற்பத்தியை அதிகப்படுத்துது. மூளையோட நியூரான்கள் படலத்துல ஏதாவது சேதம் ஏற்பட்டா அது கடுமையான நரம்பியல் பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். கொப்பரை தேங்காயில இருக்கக்கூடிய ஆரோக்கியமான ஊட்டச்சத்துக்கள் நியூரான்களை பாதுகாப்பதில் முக்கிய பங்கு வகிக்குது. உலர்ந்த தேங்காயை தொடர்ந்து சாப்பிட்டு வருவது மூளைக்கு மிகவும் நல்லது. நரம்பியல் பிரச்சனைகள் வராம தடுக்க உதவுது. மூளையின் செயல்பாட்டையும் மேம்படுத்துது. கொப்பரை தேங்காய் சருமத்திற்கு பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொடுக்குது. சருமத்தை பளபளப்பாக வைத்திருக்க உதவுது. இதுல இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் நல்ல கொழுப்புகள் சருமத்திற்கு ஊட்டச்சத்தை கொடுக்குது. இதுல இருக்கக்கூடிய லாரிக் அமிலம் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. இது உடல்ல கெட்ட பாக்டீரியாக்களை எதிர்த்து போராட உதவுது. கொப்பரை தேங்காயில அதிக இரும்பு சத்து உள்ளது. இது இரும்பு சத்து குறைபாடை போக்க உதவுது. கொப்பரை தேங்காய் அதிக ஆரோக்கிய நன்மைகளை கொண்டது என்றாலும் அதை அளவோடு எடுத்துக்கொள்ள வேண்டும். உடல் உழைப்பு குறைவாக இருப்பவர்கள் இதை அதிக அளவு எடுத்துக்கொள்ளக்கூடாது.